பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபைதா மஸல் இன்சான லுர்ருன் தஆனா, ஏதாவது துன்பம் மனிதனுக்கு வந்துவிடுமேயானால் அவன் நம்மை அழைக்கிறான். சும்மைதா ஹவ்வலஹு நிஅமத்தம் மின்னா இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின், இது என்னுடைய அறிவால் எனக்கு கிடைத்தது என்று கூறுகிறான். அப்படி இல்லை தம்பி, பல்ஹிய ஃபித்னத்துன், இது ஒரு சோதனையாகும். ஆனா வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன், அவர்களில் அதிகமானவர்கள் அதை அறிய மாட்டார்கள். கத் காலஹ அல்லதீன மின் கப்லிஹிம், இவர்களுக்கு முன்னுண்டானவர்கள் எல்லாம் இப்படித்தான் பேசிக்கிட்டு இருந்தானுவோ. ஃபமா அக்னா அன்ஹும் மா கானு யக்ஸிபூன், அவர்கள் சம்பாதித்தது எல்லாம் அவர்களுக்கு எந்த பலனும் கொடுக்கவில்லை. ஃபஅஸாபஹும் சய்யாத்து மா கஸபு, அவர்கள் சம்பாதித்த தீமைகள் அவர்களிடத்திலே வந்து சேர்ந்தது. வல்லதீன ஸலமு மின் ஹாவுலா, இவர்களிலே அநியாயக்காரர்களுக்கு சைசீபுஹும் சய்யாத்து மா கஸபு, அவங்க சம்பாதித்த தீமைகள் அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே அவர்களுக்கு வந்து சேர்ந்தது. வமாஹும் பிமுஜிசீன், அல்லாஹ்வை இவர்கள் இயலாதவனாக ஆக்கிவிட முடியாது. அவலம் யஅலமூ, அவர்கள் அறியவில்லையா? அன்னல்லாஹ யப்சுது ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர், அல்லாஹ் தஆலா தான் நாடியவர்களுக்கு இரணத்தை அல்லாஹ் விசாலப்படுத்துகிறான், சுருக்கியும் விடுகிறான். இன்ன பிஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யுமினூன், ஈமான் கொண்ட சமுதாயத்துக்கு இதிலே அத்தாட்சிகள் இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, மனிதனுடைய நிலையை அல்லாஹ் பேசி காட்டுகின்றான். மனிதனுடைய நிலை என்ன அப்படின்னு சொன்னா, ஏதாவது கஷ்டம் சோதனை அவனுக்கு வருகிற போது அவன் அல்லாவின் பக்கமாக சாய்கிறான், அல்லாவை அழைக்கிறான், அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட சாய்கிறான். தானா ஹமேயே புலா ரஹா ஹே, என்ன கூப்பிடுறான், என்ன கூப்பிடுறான், அல்லாஹ் அல்லாங்கிறான். கஷ்டம் வரும்போது சரி ஏதோ அல்லா அல்லாங்கிறானே அப்படின்னு சொல்லி அவன் கஷ்டத்தை நீக்கி அவனுக்கு ராகத்தை நேமத்தை நாம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா பட்ட கஷ்டமெல்லாம் மறந்து போயிடுறான். ரஹ்மத்தும் நேமத்தும் கிடைச்ச உடனேயே மண்டகணம் பிடிச்சிக்குது. மண்டகணம் பிடிச்சிக்கிட்டு அவன் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, எனக்கு உண்டானதெல்லாம் அல்லாஹ் கொடுத்தான், அல்லா தாலா எனக்கு இதை கொடுத்து தான் தீ இது அல்லாஹ் எனக்கு கொடுத்து தான் தீர்ந்திருக்கணும், கொடுத்து தான் ஆயிருக்கணும். இது எல்லாம் என்னுடைய அறிவால், என்னுடைய ஆற்றலால், என்னுடைய மூளையால் நான் சம்பாதித்தது அப்படி சொல்லி அவன் சொல்றான். அல்லா தாலா சொல்றான், டேய், உன்னை விட பெரிய பெரிய அறிவாளி, உன்னை விட பெரிய பெரிய புத்திசாலி, அவனை எல்லாம் துனியாவில் போய் பாடுறா, எம்புட்டு பேர் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான்னு தெரியும் உனக்கு, போய் பாரு. கிடைச்சது உன்னுடைய திறமையால கிடைச்சிச்சுன்னு நீ நினைக்கிறியா? கிடையாது தம்பி. பல்ஹிய ஃபித்னத்துன், இது ஒரு சோதனை. அல்லாஹ் வந்து கொடுத்து சோதிப்பான், எடுத்து சோதிப்பான். அந்த மாதிரி அல்லாஹ் உனக்கு கொடுத்து சோதிச்சிருக்கான், அவ்வளவுதான். அல்லாஹ்வுக்கு இனிமேல என்ன நடக்க போகுது எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அடுத்து, இது அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனா அல்லாஹ் தாலா இருக்கிறானே, தெரிந்திருந்தும் கூட இது நடக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, இந்த நியமத்துகள், ராகத்துகள் இது எல்லாம் கொடுத்து அல்லாஹ் பார்க்கறான், பயக்குள்ள என்ன பண்றான் அப்படின்னு பார்க்கறான். இவன் நன்றி செலுத்துறானா இல்லை நன்றி கெட்டவனாக வாழுகிறானா அப்படிங்கிறத அல்லாஹ் பார்க்கறான். இதுக்கு தான் அல்லாஹ் உனக்கு கொடுத்தான் இதையெல்லாம். ஆனா இதுல இது நிறைய பேருக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன், நிறைய பேத்துக்கு இதை பத்தி அறிவு கிடையாது, தெரியாது. இதை பத்தி தெரியாம அவன் அவன் வாயில வந்த மேனிக்கு அவன் அவன் பேசிக்கிட்டு இருக்கிறான். என்ன என்னமோ என் திறமையால சம்பாதிச்சேன், அறிவால சம்பாதிச்சேன் அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இதனுடைய அசலியத்து என்ன அப்படிங்கிறது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அசலியத்து என்னன்னு தெரியாம இப்படி எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, டேய் உங்களை மாதிரி தாண்டா உங்களுக்கு முன்னால இருந்தவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கது காலஹல்லதீன மின் கப்லிஹிம், இவர்களுக்கு முன்னுண்டானவர்கள் இப்படித்தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க பேசினதெல்லாம் சரியானதா? அவங்க வச்சிருக்கிற காசு அவர்களை காப்பாற்றும், செல்வம் அவர்களை காப்பாற்றும், காசை வச்சு எது வேண்டுமானாலும் சாதிச்சிடலாம், இதெல்லாம் பேசுனவங்க தான். நேமத்துகள்ல மதி மயங்கி போய் கிடந்தவர்கள், மதி வேலை செய்யாம கிடந்தவர்கள். ஆனால் அவர்களுடைய அந்த காசு, பணம், செல்வம் இது எல்லாம் அவங்களுக்கு என்ன பலன் கொடுத்தது?
கானூ யக்ஸிபூன். அவங்க சம்பாதிச்ச எதுவும் அவங்களுக்கு எந்த லாபமும் கொடுக்கவில்லை, மாறாக அல்லாஹ்வுடைய வேதனை தான் அவர்களுக்கு வந்து சேரும். அவங்க செஞ்ச தீய செயல்களினுடைய தண்டனை அது அவர்களுக்கு கிடைக்கும். ஃபஸாபஹும் சய்யாத்து மா கஸபு. அவங்க சம்பாதிச்ச பாவம், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லி தமிழ்ல சொன்னான் அல்ல, அதுதான். எவன் என்ன விதைச்சானோ அதை அறுப்பான். ஃபஸாபஹும் சய்யாத்து மா கஸபு. அவன் சம்பாதிச்ச பாவத்தை அவன் அடைந்தான். வல்லதீன தலமு மின் ஹாவுலா. இவர்களிலே எவன் அநியாயக்காரனாக இருந்தானோ, அதாவது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜா போவாங்க, இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அளவு கடந்து போவாங்க. அளவு கடந்து திமிருத்தனம் துனியாவை பண்றவன்லாம் இருக்கான் பாருங்க, அவனுக்கெல்லாம் லேட்டா வர வேண்டிய தண்டனை அவன் பண்ற லூட்டியால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ் ஜல்தியா வர வச்சிருவான். அவன் பண்ற சேட்டையால அல்லாஹ் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ரொம்ப ஆசைப்படுறான் அனுபவிக்கட்டும் அப்படி சொல்லி அவனுக்கு லேட்டா வர வேண்டிய வேதனை அது சீக்கிரம் வந்துடும். அல்லாஹ் அதை தான் சொல்லும், வல்லதீன தலமு மின் ஹாவுலா. இவர்களிலே அநியாயக்காரர்கள் யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு சைசீபஹும் செய்யாத்து மாக்கசரு, அவங்க சம்பாதித்த தீமை அவர்களுக்கு உடனே வெகு சீக்கிரம் அவர்களுக்கு வந்தடைந்தது வந்தடைந்தது. இதையெல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு வமாஹும் பிமுஜிசீன், அல்லாஹ்வை எவனும் இயலாதவனாக்கிவிட முடியாது, அல்லாஹ்வை யாரும் களைப்புற்றவனாக ஆக்கிவிட முடியாது, அல்லாஹ்வை யாரும் தோற்கடித்து விட முடியாது, அல்லாஹ்வை மிஞ்சின சக்தி எதிரா இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். எது இருக்கிறது? அல்லாஹ்வை மிஞ்சின சக்தி எதுவும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் காசுனால, கொஞ்சம் நிலத்தினால, கொஞ்சம் ஆட்சி அதிகாரத்தினால நீ மண்டகனம் பிடிச்சு அலைஞ்சேன்னு சொன்னா நீ அல்லாஹ்வை மிஞ்சினவனா ஆயிருவியா? ஏலே, எல்லாருடைய மூக்கணாங்கையிலும் நான் தான் வச்சிருக்கேன் அல்லாஹ் சொல்ற. நான் நினைச்சேன்னா இழுத்து நிப்பாட்டுவேன், நான் நினைச்சா போக விடுவேன். போ, போற வரைக்கும் போ. நான் என்னைக்கு நினைக்கிறேனோ பிடிச்சி இழுத்தேன், ஒரு பயக்குள்ள இருந்த இடத்துல இருந்து நவர மாட்டிய அப்படி சொல்லி அல்லாஹ் சொல்றான். காரூன் இடத்துல அவனுடைய சமுதாயம் சொன்னார்கள், ஏ இவ்வளோ மண்டகணம் பிடிச்சி அலையாதடா, அல்லாவுக்கு யார் தன்னைத்தானே பெரிதாக பேசுகிறானோ, நான் தான் எல்லாம் அப்படின்னு எவன் பேசுகிறானோ அல்லாவுக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்காது. அதனால யாரும் தன்னைத்தானே பெருசா நினைக்க கூடாது.
அது பெரிய ஒரு ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும். ஒவ்வொரு மனிதனும் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அவனுடைய அவனுடைய ஆரம்பத்தை நினைத்து பார்க்க வேண்டும். நீ எதுக்கு தகுதியானவன், நீ எதுக்குமே தகுதி இல்லாதவன். அல்லாஹ் உன்னை ஆளாக்கினான், அல்லாஹ் உன்னை உருவாக்கினான். இதை நினைச்சு பார்க்கணும். யார் தன்னைத்தானே பெருசா நினைக்கிறாங்களோ அல்லாஹ் அவங்கள நேசிக்கிறது இல்லை. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, கொடுத்த நேமத்துகளை காரூனுக்கு செலவு செய்ய சொன்னான். அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கிறான் துனியாவை, இந்த துனியாவோட வாழ்க்கை முடிஞ்சு போகலடா, இதை வச்சு ஆகிரத்துக்காக வேண்டியும் நீ கொஞ்சம் தயாரிப்பு செஞ்சுக்கோ, அங்கேயும் நீ போய் வாழ வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ் உனக்கு உலகத்துல எப்படி உபகாரம் செய்தானோ, வாஹ்சின் கமா அஹ்சனல்லாஹு இலைக், அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்தானே அந்த மாதிரி நீயும் அடுத்தவனுக்கு உபகாரம் செய். நீயும் அடுத்த அல்லாஹ் வந்து உனக்கு வந்து வசதி வாய்ப்பு அல்லாஹ் எல்லாம் கொடுத்துருக்கிறான் அப்படின்னு சொன்னா நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி நினைக்கிறவன் எல்லாம் அழிஞ்சு போயிட்டான், இல்லை அல்பாயுசுல போயிட்டான், இல்லை ஏதாவது அவனுக்கு ஆபத்து. இது மாதிரி நம்ம துனியாவில் இன்னமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ அல்லாஹ் அந்த காரூனுக்கு என்ன சொன்னான்? அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹ், அல்லாஹ் உனக்கு கொடுத்துருக்கிறானா நீ மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. கஷ்டப்படுறவனை பார்த்து அவனுக்கும் அவனுடைய கஷ்டங்கள் போக வேண்டும். அவனும் அதாவது நம்ம சக்திக்கு மீறி செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்மளால என்ன முடியுமோ அது செய்யணும். எதுவும் நான் செய்ய மாட்டேன், நான் மட்டும் நல்லா இருக்கணும், அடுத்தவன் நாசமா போகட்டும், அந்த எண்ணங்கள் இருந்துச்சுன்னா அழிஞ்சு போயிடும். ஸோ அல்லாஹ் தாலா இருக்கிறானே, காரூனுக்கு சொன்னான், அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு வலா தப்கில் ஃபஸாத ஃபில் அர்த், பூமியிலே குழப்பம் பண்ணாத, இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன், அல்லாஹ்வுக்கு குழப்பவாதிகள் பிடிக்காது, அல்லாஹ் குழப்பவாதிகளை நேசிப்பது கிடையாது. அப்ப காரூன் என்ன சொன்னான் அப்படின்னு சொன்னா, நான் வச்சிருக்கிற எல்லா நேமத்துகளும் இந்த ஆட்சி அதிகாரமும் செல்வமும் மாட மாளிகைகளும் இது எல்லாம் அல்லாஹ் கொடுத்தானா? ஏன் புத்திசாலித்தனத்தினாலே, என்னுடைய அறிவாற்றலினாலே, என்னுடைய திறமையாலே நான் சம்பாதித்தது அப்படின்னு சொல்லி காரூன் சொன்னான். அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், எலே உனக்கு என்னடா தெரியும், உனக்கு என்ன தெரியும் இதை பத்தி அப்படின்னா, நான் அதைத்தான் சொல்றேன், உன்னைய மாதிரி அறிவாளிகளும் புத்திசாலிகளும் திறமைசாலிகளும் துனியாவுல நிறைய இருக்காங்க. ஏன் உன்னை விட பெரிய திறமைசாலிகள்லாம் இருக்கிறாங்க. அவன்லாம் பாரு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹ் ஏன் அவனுக்கு கொடுக்கல உனக்கு கொடுத்தான்? இதை யோசிச்சு பாரு. அல்லாஹ் கொடுக்கிற நேமத் அது சும்மா ஒன்றும் கிடையாது. பல் ஹிய ஃபித்னத்து வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன்.
ஸோ அல்லாஹ் தாலா அதான் சொன்ன அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், என்ன உனக்கு தெரியும்? உனக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு நிறைய செல்வங்கள் கொடுத்தோம் தான், ஆனால் அவர்களை எல்லாம் நாம் அழித்து போட்டு விட்டோம். குற்றவாளிகள் இருக்கிறார்களே, அவர்களுடைய பாவங்களை பற்றி கேட்கப்பட மாட்டார்கள். இந்த காசு பணம் இருக்குது, அதுல வந்து மதிமயங்கி போனவன் இருக்கிறானே, அல்லாவை மறந்து விடுவான். இது ஷிர்குடைய ஒரு அடையாளம். காசு, அதாவது எல்லாம் காசு சம்பாதிக்கிறாங்க, சேர்க்கிறாங்க தான், இல்லைன்னு இல்லை, தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் என்னன்னு சொன்னா, காசுல மதிமயங்கி போய் காசு தான் எல்லாம், காசை வச்சு எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் எவனுக்கு வந்துருச்சோ அவன் வந்து திமிருத்தனமும் அவனுடைய லூட்டியும் கொஞ்சம் நெஞ்சம் இருக்காது. ஏன்னா கையில காசு இருக்குது, அதனால என்ன பண்ணுவான்? சிறுக்கு குஃபுரு. அதானே அது என்ன பாட்டு அது? காசே தான் கடவுளப்பா, கடவுளுக்கும் தெரியும் அப்பாவா. அடே கடவுள் எங்கே, காசு எங்கடா? அது அவனுக்கு புரிய மாட்டேங்குது பாருங்க. அதனால தான் உலமாக்கள் சொல்லுகிறார்கள், இந்த காசு பணத்தை வந்து எவன் பெருசா நினைக்கிறானோ, மதிமயங்கி போனானோ, அது குஃபுருடைய ஒரு அடையாளம். அதை அவனை கொண்டு போய் குஃபுருல விட்டுரும். இந்த காஃபிர் இருக்கிறானே, குஃபுர்ல இருக்கிறவன், அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, காசு பணத்தை வச்சு எது வேண்டுமானாலும் சாதித்து விடலாம். நேற்று ஹஜ்ரத் சொன்னாங்கல்ல, அபு தாஹிர் மௌலானா என்ன சொன்னாங்க, ஏழு லட்சம் ரூபா செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்றான். ஆனா டாக்டர் கேரண்டி கொடுப்பானா, சக்சஸ் ஆயிரும், சக்சஸ் பண்ணிடுறேன் சொல்ல முடியுமா அவனால? சொல்ல முடியாது. நீங்க உங்க கடவுளை வேண்டிக்கோங்க, நாங்க பண்றதை நாங்க பண்றோம், நீங்க உங்க கடவுளை வேண்டிக்கோங்க. எல்லா சுவிட்சும் அங்க இருக்கு. மெயின் சுவிட்சு அவன் வச்சிருக்கான், அவன் பிடிச்சி இழுத்து விட்டானா முடிஞ்சு போச்சு கதை. அதுக்கப்புறம் மேல இறந்து போனவனை வா வா அப்படி சொன்னாலும் அவன் வரமாட்டான். வாவான்னு சொன்னா வந்துருவானா? வரமாட்டான். போனவன் போனவன் தான். ஸோ அல்லா தாலா இருக்கிறானே அதான் சொல்றான். காஃபிருடைய கொள்கை காசு பணத்தை வச்சு எது வேணுமானாலும், வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா அல்லதி ஜமஅ மாலஹு வ அத்தத யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. காசு பணம் அவனை நிரந்தரமா வாழ வைக்கணும்னு நினைக்கிறான். டேய், காசு பணம் வாழ வைக்கணும்னு சொன்னா ஃபிரௌன் எங்கடா போனான், காரூன் எங்கே போனான், சத்தாத் எங்கே போனான்? உலகத்திலேயே சொர்க்கத்தை கட்டினவன் சத்தாது. ஒரு வீட்டை கட்டணும்னா நாக்கு தள்ளி போகுது, சொர்க்கம் கட்டினான் அவன் சத்தாது. அவன்கிட்ட இல்லாத காசு பணமா துனியாவுல போய் சர்ச் பண்ணு, நீ கூகுள்னு சொல்றியா, அதுல போய் பாரு எங்க இருக்கிறான் சத்தாதுன்னு சொல்லி. எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க, ஆறடி மண்ணுக்குள்ளார போயிட்டாங்க. கதை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் வாழ்க்கை. அல்லாஹ் தாலா இருக்கிறானே, இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் பேசுகிறான். அவலம் யாழமு, அவர்கள் அறியவில்லையா, அன்னல்லாஹ யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா, வ யக்திர். அல்லாஹ் நாடியவர்களுக்கு ரிசுகை விசாலப்படுத்துகிறான், சுருக்கியும் விடுகிறான். அதைத்தான் நான் சொன்னேன். எவ்வளவோ அறிவாளிகளும் திறமைசாலிகளும் பேராற்றல் கொண்டவர்களும் உலகத்துல பிச்சை எடுக்கிறான். உன்னை விட திறமைசாலி, உன்னை விட அவன் பயங்கரமான புத்திசாலி. ஆனா பார்த்தீங்கன்னா அவனால வாழ முடியல, சம்பாதிக்க முடியல, அவனுக்கு வசதி வாய்ப்பு இல்லை. உன்னை விட திறமைசாலி ஏன் கஷ்டப்படுறான்? யோசிச்சியா என்னைக்காவது? அல்லாஹ் கேட்கிறான். அதெல்லாம் உன் கையில இல்லை தம்பி, உனக்கு கிடைக்கிறதும் கிடைக்காம போறதும் நஹனு கசம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தி துனியா. இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிற வாக்கு. நம்ம பங்கு வைக்கிறோம், அவன் அவன் வாழ்க்கைக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம பங்கு வைக்கிறோம். அல்லாஹ் கிட்ட எவனும் கேட்க முடியாது, அவனுக்கு ஏன் கூட கொடுத்த, எனக்கு ஏன் குறைச்சு கொடுத்த, அது அவனுடைய விருப்பம். யாருக்கு என்ன கொடுக்கணுங்கிறத அவன் டிசைட் பண்ணுவான். ஸோ அல்லாஹ் அதுதான் சொல்றான், லிமன் யஷா இன்ன அல்லாஹ் யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர். நாடியவர்களுக்கு இரணத்தை விசாலப்படுத்துகிறான், சுருக்கியும். என்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யூமினூன். ஈமான்தாரியான சமுதாயத்துக்கு இதிலே அத்தாட்சி இருக்கு. ஈமான் என்று ஒன்று உனக்குள்ளார இருந்துச்சுன்னா யோசிச்சு பார், இதுல எவ்வளோ பெரிய அத்தாட்சிகள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் இருக்கிறது அப்படிங்கிறது அது உனக்கு ஆட்டோமேட்டிக்கா புரியும் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா பேசும். பிறகு அல்லாஹ் தாலா குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அதுல அல்லாஹ் தாலா தௌபா செய்யும்படியாக எல்லாருக்கும் அல்லாஹ் பொதுவான தாவத் கொடுக்கிறான். தௌபா செய்யுங்க, யாரும் பாவத்தை எண்ணி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நிராசையாகி விட வேண்டாம். நீ செஞ்ச பாவத்தை விட அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பெருசு. அதனால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து மேல ஆதரவு வை, தௌபா செய், இனிமேல அந்த பாவத்தை செய்யாத, அல்லாஹ் மன்னிக்கிறவன் அப்படிங்கிற செய்தியை அடுத்து அல்லாஹ் பேசுவான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும் வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.